சார், இப்போ ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி நானே லைவாக பார்த்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, மாநகராட்சி லாரி போயிட்டு இருக்குது கழிவுகள் எடுத்துக்கிட்டு. ஆனால் அந்த கழிவுகள் இருக்கிற தண்ணீர் ஃபுல்லாக வந்து கழிவு தண்ணீர்கள் ஃபுல்லாக ரோட்லேயே தான் தேங்கி ஓடிக்கிட்டே இருக்குது. அது தொடர்ந்து ஒரு இடத்துல போய் டிராஃபிக்கில் நின்றுச்சு அப்படின்னா பயங்கரமாக தண்ணி வழிஞ்சு ஓடுது. ஸோ ரோட்டையே அசுத்தப்படுத்துகிற மாதிரி ஸ்மெல்லும் பயங்கர ஜாஸ்தியாக இருந்தது. கூடுதலாக அவர் வந்து மொபைல் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாரு டிரைவர். ஸோ இது வந்து இது டிரைவர் மேலே தப்பா இல்லை மாநகராட்சி மேலே தப்பா சார் இந்த மாதிரி எல்லாம் அனுப்புறது?
ரெண்டு பேர் மேலேயும் தப்பு தான். டிரைவர் மேலே நெக்லிஜென்ஸு தப்பு, அதை கவனிக்காத நிர்வாகம் மேலே தப்பு. இப்போ பொதுவாகவே நஷ்டஈடு கேட்கணும்னா நீங்கள் டிரைவர்கிட்ட கேட்க முடியாது, நிர்வாகத்தை தான் கேட்கணும். அதுக்கு வந்து வைக்கேரியஸ் லைபிலிட்டின்னு சொல்லுவோம். ஒரு ஆளை நியமிக்கிறாங்க, ஒரு முதலாளி முதலாளி இல்லைன்னா அந்த நிர்வாகம் நியமிக்கும் போது அவர் அந்த வேலையை ஒழுங்காக செய்கிறாரா இல்லையான்னு பார்க்க வேண்டியது அவங்க கடமை, நிர்வாகத்தோட கடமை. அந்த நிர்வாகம் பார்க்கலை அப்படின்னா அதுக்குண்டான நஷ்ட ஈடை தாராளமாக நீங்கள் அந்த நிர்வாகத்திடம் தான் பெறணும், டிரைவர் கிடையாது.